அவித்த முட்டையை சாப்பிடுவதால் உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகள் உள்ளன. அவை என்னவென்றால், உயர் புரத அளவு. அவித்த முட்டை ஒரு சிறந்த புரத ஆதாரமாகும். உடல் கட்டமைப்புக்கு, தசைகள் வளர்ச்சிக்கு மற்றும் உடல் பருமனை கட்டுப்படுத்த உடனடி புரதம் தேவைப்படுகிறது. வைட்டமின் மற்றும் சத்துக்கள். முட்டையில் அதிகளவில் vitamin A, D, E, B12, potassium, calcium, இரும்பு, சிங்க் போன்ற சத்துக்கள் உள்ளன. இவை உடல் நலத்தை மேம்படுத்த உதவுகிறது. அவித்த முட்டை பொரித்த முட்டையை விட குறைவான கொழுப்புகளை கொண்டுள்ளது. எனவே இதய நோய், கொழுப்பு குண்டாகல் போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் ஆரோக்கியமாக உடல் பருமனை கட்டுப்படுத்த உதவும். அடுத்து, அவித்த முட்டையை உட்கொள்வதால் உடல் எடை குறையவும் அதிக காலம் நன்றாக உணரவும் உதவுகிறது. இதனால் இது எடை குறைய விரும்பும் நபர்களுக்கு சிறந்த தேர்வாகும். முட்டையில் உள்ள சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலுக்கு ஆரோக்கியமான தோற்றத்தை தருகிறது. முட்டை சாப்பிடுவதால் நரம்பியல் சீரான செயல்பாடு, கண்கள் மற்றும் தலைக்கவசத்தின் ஆரோக்கியம் மேம்பட உதவுகிறது. அவித்த முட்டையை தினசரி உணவில் இணைத்துக் கொள்வதன் மூலம் முழுமையான ஆரோக்கியத்தை பேண முடியும்.